முத்துவோட கேரக்டரை டேமேஜ் பண்ண Siragadikka Aasai serial Ravi பற்றி விஜயா கிட்ட சொன்ன நீத்து இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணி விஜயாவோட வீட்டுக்கு மருமகளாக வந்த ரோகிணி தொடர்ந்து செஞ்ச தில்லாலங்கடி வேலை எப்போ வெளிச்சத்துக்கு வரும் அண்ட் ரோகிணி எப்போ மாட்டிக்குவாங்க இந்த மாதிரியான ஆவலோட எதிர்பார்த்திருந்த நிலையில இப்போது காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப இனி ரோகிணி மாட்டினா என்ன மாட்டலனா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அலுப்பு வந்துருச்சு. முக்கியமாக பணக்கார வீட்டு பொண்ணுன்னு கெத்தாக இருந்த ரோகிணி இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதே கெத்தோட தான் வீட்டில் இருக்கிறாங்க. வழக்கம் போல் மீனா தான் வேலைக்காரி போல் எல்லாருக்குமே பணிவிடை செஞ்சுட்டு வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போது முத்துவோட கேரக்டர் டேமேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப இந்த சீரியலினுடைய கதை பார்த்தீங்கன்னா இப்போ நகர்ந்துட்டு வருது. அதாவது சீதாவும் அருணும் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் முத்து பிடிவாதமாக இருக்கிறது, அருண் வேணான்னு சொல்லி இருக்கிறது, இது எல்லாமே நல்லா இல்லை. ஆனாலும் சீதாவுக்கும் மீனா, மீனாவோட அம்மா என்று சத்யா எல்லாருக்குமே அருண் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் இந்த முத்து ஆணாதிக்க திமிர காட்டுற விதமாக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக சொல்லி சீதா அருணோட கல்யாணத்துக்கு இப்போ முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு. இது சம்பந்தமாக சத்யா அண்ட் மீனாவோட அம்மா முத்துக்கிட்ட பேசினாலுமே அதுக்கு கொஞ்சம் கூட பிடியே கொடுக்காம அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி கூட அவர் கேட்காம இந்த மாதிரி முரட்டுத்தனமாக நடந்துக்கிறாரு. இதில் வேற அப்பப்போ மீனா கிட்ட சண்டை போட்டு முத்து அராஜகமும் பண்ணிட்டு வராரு. இன்னொரு பக்கம் விஜயா நீத்து அண்டு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீத்துவை சந்திச்சு பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நீத்து எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அப்படியே கல்யாணம் பண்ண ஆசை வந்தால் ரவி மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், ரவி கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரவி புராணத்தை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டதும் கடுப்பான விஜயா வீட்டுக்கு வந்து ஸ்ருதி கிட்ட, ரவி இனி நீ நீத்து ஹோட்டலுக்கு வேலைக்கு போக வேணாம், நீ சொன்னபடி அவனுக்கு தனியாக ஒரு ஹோட்டலை வச்சு கூட அவன் அங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரவி ஏன் அம்மா இப்படி சொல்லுதுன்னு சொல்லி தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாரு. கடைசியில் ஸ்ருதி இதை காரணமாக வச்சு ரவி கிட்ட சீக்கிரமே அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே வந்து நம்மளுடைய ஹோட்டலுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கராராக சொல்லிடுவாங்க. ஒரு காலத்தில் ரசித்து பார்த்துட்டு வந்த இந்த சீரியல் இப்போ இப்படி மோசமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான நெகட்டிவான விமர்சனங்கள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் முத்துவோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வர சீன்ஸ் மூலியமாக பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.